இன்றைக்கு இந்தியா முழுக்க பாரதிய ஜனதா, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார அமைப்புகள் எப்படியாவது தன்னுடைய அரசியலை அல்லது தன்னுடைய வெறுப்பரசியலை, வன்மத்தை கொட்டி இந்த மக்களிடையே ஒரு பெரிய பிளவை உருவாக்கி காந்தியாரை படுகொலை செய்த கோட்சேவினுடைய இலக்கு, அவருடைய கனவு என்பது இந்து ராஷ்டிரம்தான். அந்த இந்து ராஷ்டிரத்தை இந்த நூற்றாண்டு கொண்டாடி கொண்டிருக்கின்ற சூழலிலே அதை எப்படியாவது நிறைவேற்ற வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு வட மாநிலங்களில் எல்லா எல்லா பகுதிகளிலும் எல்லா மாநிலங்களிலும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த தலைவர்கள், பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த தலைவர்கள், இப்படி எல்லோரையும் தனது சூது சூழ்ச்சியால் விழுங்கி கொண்டிருக்கின்ற சூழலில் தமிழ்நாட்டில் இன்றைக்கு இந்த ஆர் எஸ் எஸ் சங் பரிவார சனாதன கும்பலுக்கு சிம்ம சொப்பனமாக சவாலாக இருக்கக்கூடிய ஒரு மகத்தான தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். அவரை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் பேசும் பொழுது மரியாதைக்குரிய அண்ணன் பசும்பொன் பாண்டியன் அவரிடம் சொல்லியிருந்தேன், அதை இங்கே நினைவுபடுத்தினார்கள். ரெண்டாயிரத்தி இருபதிலே இதே மாதத்திலே, அக்டோபர் மாதத்திலே இதே பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு முழுக்க ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அதன் குஷ்புவெல்லாம் அந்த போராட்டத்தில் கலந்துகிட்டார்கள் என்று சொன்னார்கள். செப்டம்பர் பதினேழிலே தந்தை பெரியார் அவருடைய பிறந்தநாள் அன்றைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் அமெரிக்காவால் அங்கே இருக்கின்ற ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த மக்களுக்காக அவர் ஒரு உரையாற்றுகிறார்கள். அதில் மனுஸ்மிருதி எப்படி பெண்களை வஞ்சிக்கின்றது, எப்படி கொச்சைப்படுத்துகிறது, எப்படி அவர்களை வந்து அவமானப்படுத்துகிறது என்று மனுஸ்மிருதியை வைத்து நம்முடைய தலைவர் அவர்கள் பேசினார்கள். அந்த பேச்சை அக்டோபர் மாதத்திலே வெட்டி கட்டி அதை வந்து ஒட்டி திருமாவளவன் பெண்களை விபச்சாரி என்று சொல்லிவிட்டார், அவர்களை இழிவுபடுத்தி விட்டார்கள் என்று உடனே அண்ணாமலையிலிருந்து எல்லாருமே போராட ஆரம்பித்தார்கள், பேச ஆரம்பித்தார்கள், பெரும் போராட்டம் முன்னெடுத்தார்கள் தமிழ்நாடு முழுக்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பு அவர்கள் அதை கொண்டு வந்தார்கள். நீதிமன்றத்திற்கு கூட போங்க, நாங்கள் வந்து தெளிவாக சொல்லிவிட்டோம், நம்முடைய தலைவர் அவர்கள் வெளிப்படையாக சொல்லிவிட்டார்கள், அதில் எந்த உண்மையும் இல்லை. மனுஸ்மிருதியில் என்ன சொல்லியிருக்கின்றது, பெண்களை எப்படி இழிவுபடுத்துகிறது என்று நான் சொல்லியிருக்கிறேன், ஆகவே வழக்கை சந்திக்க தயார் என்று சொல்லிவிட்டார். யாருமே வழக்கு போடவில்லை, நீதிமன்றத்திற்கு அவர் போகவில்லை.
அதை அப்படியே அவர்கள் கிடப்பில் போட்டு விட்டார்கள். தேர்தல் வந்துவிட்டது, அதை விட்டுவிட்டு நாம் நிரூபிக்க தயார் என்று சொன்னபோதும் கூட அதை அவர்கள் நீதிமன்றத்திற்கு வரவில்லை. ஆக ஒரு மனுஸ்மிருதியை வைத்து பெண்களை இழிவுபடுத்ததாக சொல்லி மிக மோசமான ஒரு கலவரத்தை, வன்முறையை தமிழ்நாட்டிலே நடத்த திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் அதை முறியடித்தது விடுதலை சிறுத்தைகள் மட்டுமல்ல தோழர்களே, இந்த சனாதன கும்பலுக்கு எதிராக இந்த களத்திலே தொடர்ந்து நிற்கின்ற நம்முடைய ஜனநாயக சக்திகளும் அதில் இருந்தார்கள். எல்லோருமே இந்த களத்திலே நின்று பாரதிய ஜனதாவை, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார கும்பலை அம்பலப்படுத்தியதன் அடிப்படையில் அவர்கள் பின்வாங்கினார்கள். இது ரொம்ப முக்கிய முக்கியமானது. இன்றைக்கு அதே வேலையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருகின்றது. அதே தேர்தல் நேரத்திலே இந்த அதே மாதம், இந்த அக்டோபர் மாதத்திலே அவர்கள் வன்முறையை தூண்ட முயற்சி செய்கிறார்கள். அதுவும் விடுதலை சிறுத்தைகளை வைத்து, அதுவும் நம்முடைய அண்ணன் தலைவர் திருமாவளவன் அவர்களை முன்வைத்து தான் இந்த வன்முறையை, கலவரத்தை தூண்ட முயற்சி செய்கிறார்கள். ஏனென்றால் தமிழ்நாட்டில் பாஜகவை, ஆர் எஸ் எஸ் இங்கே கருத்தியல் ரீதியில் ஓட ஓட விரட்டுகின்ற ஒரு பேர் இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். அம்பேத்கருடைய கொள்கையை முன்னிறுத்தி இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு பேர் இயக்கம் விடுதலை சிறுத்தைகள். தந்தை பெரியாருடைய கொள்கையை முன்னிறுத்தி இயங்கிக் கொண்டிருக்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள். ஆகவேதான் அவர்கள் மீண்டும் வந்து இன்றைக்கு, அன்றைக்கு அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபதிலே முன்னெடுத்தது மத ரீதியாக முன்னெடுத்தார்கள், அது வெற்றி பெறவில்லை என்பதற்காக இன்றைக்கு ஜாதி ரீதியாக முன்னெடுக்கிறார்கள். ரொம்ப நுட்பமாக முன்னெடுக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகளா பாஜகவை என்றால் மோதி பார்க்கலாம். பாஜகவை, ஆர் எஸ் எஸ் தமிழ்நாட்டில் ஓட ஓட விரட்டுகின்ற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள். அதை சவால் விட்டு இங்கே சொல்ல முடியும். கருத்தியல் ரீதியாகவும் சரி, களத்திலும் சரி, இந்த களத்திலே பாஜகவை, ஆர் எஸ் எஸ் நாங்கள் ஓட விடுவோம். ஆனால் அவர்கள் சாதியை முன்னிறுத்துகிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் முக்குலத்தோருக்கு எதிரானவர்கள். அன்றைக்கு அந்த நீதிமன்றத்திலே, உயர் நீதிமன்றத்திலே நடந்த அந்த ஆர்ப்பாட்டம், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர் மீது செருப்பை எறிய முயற்சி செய்கிறார்கள். அதை கண்டித்து உடனடியாக வழக்கறிஞர்கள் நடத்திய அந்த ஆர்ப்பாட்டத்தில் நம்முடைய தலைவர் அவர்கள் அந்த போராட்டத்தில் பங்கெடுத்து விட்டு வெளியே வருகிறார். நானும் அந்த வாகனத்தில் நம்முடைய தலைவர் காரில் பின்னாடி அமர்ந்திருக்கின்றேன். நான் ஒரு சாட்சி. காரை காருக்கு முன்பு போனவன் வண்டியை நிறுத்திவிட்டு இடிக்கவே இல்லை. ஆனால் வீம்பாக வந்து கொடியை பார்க்கிறான், தலைவரை பார்க்கிறான், வந்து நின்று சண்டைக்கு வருகிறான். அதுக்குள்ள நம்முடைய எஸ்கார்டு காவல்துறையினர் வந்து அப்புறப்படுத்தி விடுகிறார்கள். அங்கே இருக்கின்ற தோழர்கள் அங்கே அவன் அடித்த உடனே வந்து பார் கவுன்சிலுக்குள்ளே ஓடிடுறாங்க. இதான் நடந்தது. தலைவருக்கு அது தெரியாது. உள்ளே வந்து நாங்கள் வந்து ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்டில் வண்டி எடுத்துகிட்டு போயிடுறோம். ஆனால் அடுத்த நிகழ்ச்சி இருக்கிறதுனால போயிடுறோம். இது ஒரு சாதாரண நிகழ்வாக தான் நம்ம பார்த்தோம். இது வந்து ஒரு பெரிய நிகழ்வாக நம்ம வந்து பார்க்கல. வண்டி வண்டியை வழி மறித்து ஏதோ நிற்கிறான் போல, யாருன்னு தெரில, எப்போ அவனை அனுப்பி விடுங்கப்பா அப்படிங்கிற இடத்துக்கு தான் நம்ம வந்து போகிறோம். ஆனால் ஒரு இருபது நிமிஷத்தில் பாலிமர் தொலைக்காட்சி அதை வந்து ஒளிபரப்புறான். உடனடியாக கார் இடிக்கவில்லை, அவன் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, எதுவுமே பேசலை. பார் கவுன்சிலில் உட்காந்துட்டு இருக்கிற அந்த தோழர், ஆனால் யாருன்னே தெரியல எனக்கு அப்படின்னு வந்து பார் கவுன்சில் இருக்கிற தோழர்கிட்ட சொல்கிறாங்க. இடிக்கலைன்னு அவனே சொல்கிறான். ஆனால் பாலிமர் தொலைக்காட்சி திட்டமிட்டு அந்த டூ வீலரில் இடித்தாங்க, அதனால பிரச்சனையாச்சுன்னு சொல்லி செய்தியை பரப்புனதுக்கப்புறம் அதிலிருந்து அந்த தோழர் வந்து உடனடியாக வந்து இடித்தாங்க அப்படிங்கிற செய்தியை கொண்டு போய் சேர்க்குறாங்க. சிசிடிவி கேமரா இருக்குது, எல்லாம் வெளிப்படையாக இருக்குது. ஆனாலும் உடனடியாக பாலிமர் தொலைக்காட்சி சொன்ன பிறகு அண்ணாமலை அவர்கள் உடனடி அறிக்கை, அதுக்கடுத்து ஹெச் ராஜா, அந்த ரெண்டு பேரும் அறிக்கையை வந்து கொடுத்து பெரிய பதற்றத்தை உருவாக்குகின்ற வேலையை செய்கிறார்கள். இது குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக, முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு எதிராக விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறார்கள், திருமாவளவன் இருக்கிறார்கள் என்ற பிம்பத்தை கட்டமைத்து தமிழ்நாட்டிலே தலித்துகளுக்கும் நான் தலித்துகளுக்குமாக அல்லது தலித்துகளுக்கும் முக்குலத்தோருக்குமான ஒரு சண்டையை உருவாக்குகின்ற வேலையை இதை செய்கிறார்கள். நாம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சி, ஆர் எஸ் எஸ் சொந்த கட்சிக்காரனையே படுகொலை செய்துவிட்டு தான் அரசியல் செய்கிறார்கள். மாலேகான் குண்டுவெடிப்பு, அந்த குண்டுவெடிப்பே ரொம்ப மிக முக்கியமான சாட்சி. மாலேகான் குண்டுவெடிப்பிலே மகாராஷ்டிரா மாநிலம் மாலேகான் என்கின்ற அந்த பகுதியிலே ரெண்டாயிரத்தி எட்டிலே குண்டுவெடிப்பு நடக்குது. அந்த விசாரணை அதிகாரி ஹேமந்த் கர்கரே என்பவர் இது யார் செய்தார்கள் என்று விசாரணை செய்கிறார்கள். யார் இந்த பாம் பிளாஸ்ட் பண்ணது? ரமலான் மாதத்திலே பள்ளிவாசலிலே இந்த குண்டுவெடிப்பிலே ஆறு பேருக்கு மேலே இறந்து விட்டார்கள், நூற்றுக்கணக்கானவர் படுகாயம் அடைந்து விட்டார்கள். இதை யார் செய்தார்கள் என்று விசாரணை செய்கிறார் அதே அதிகாரி, எஸ்ஐடி அது ஆபீசர் ஹேமந்த் கர்கரே. அவர் ஒரு பார்ப்பன சமுதாயத்தைச் சேர்ந்தவர் தான். அவர் விசாரணை செய்யும் பொழுதுதான் இந்த டூ வீலர் யாருடையது என்று கண்டுபிடித்தார் பிரக்யா சிங் தாக்கூர் என்பவர். அந்த பிரக்யா சிங் தாக்கூருக்கு யார் பாம்பு கொடுத்தாங்க, ஆர்டிஎக்ஸ் பாம்பு கொடுத்தாங்க அப்படின்னா ராணுவத்தில் இருக்கிற ரவி புரோஹித் என்பவன். இவர்களுக்கு யாரு உற்ற உறுதுணையாக இருந்தார் என்றால் ஆர் எஸ் எஸ் சேர்ந்த இந்திரகுமார் என்பவன். ஆனால் இந்த எஸ்ஐடி அதிகாரியிடம் இந்திரகுமார் அப்ரூவர் ஆனான்.
அப்புறவரான ரெண்டு நாளிலே இந்திரகுமார் படுகொலை செய்யப்படுகின்றான். சொந்த கட்சிக்காரனாக இருந்தாலும் அவர்கள் படுகொலை செய்வார்கள். அந்த வழக்கிலே பிரக்யா சிங் தாக்கூர் வந்து அதில் விசாரிக்கப்படுகிறார், அதில் கைது செய்யப்படுகிறார்கள். இந்த வழக்கிலே அப்புறம் எல்லாரும் விடுதலை செய்யப்பட்டாங்க, அது வேறு. ஆனால் யாராக இருந்தாலும், சொந்த சாதிக்காரனாக இருந்தாலும், அவன் ஆர் எஸ் எஸ் காரனாக இருந்தாலும் படுகொலை செய்வார்கள். இந்து என்று சொன்னாலும் படுகொலை செய்வார்கள். காந்தியும் இந்துதான், கோட்சேவும் இந்துதான். காந்தியும் ராமபக்தர் தான், கோட்சேயும் ராமபக்தர் தான். ஆனாலும் தன்னுடைய இலக்குக்கு, கனவுக்கு தடையாக இருக்கிறார் காந்தி. ஆகவே நீ இந்துவாக இருந்தாலும் நான் படுகொலை செய்வேன். இதுதான் அவருடைய இலக்கு. ஹேமந்த் கர்கரே வந்து ஒரு பார்ப்பன சமுதாயத்தை சேர்ந்தவர் தான், இந்து தான். ஆனால் அவர் வந்து இவர் இந்த இந்த பாம் பிளாஸை, இந்த குண்டுவெடிப்பை கண்டுபிடித்ததற்காக ரெண்டாயிரத்தி எட்டில் மும்பையில் நடந்த அந்த குண்டுவெடிப்பில் அஜ்மல் கசாப் உள்ளே வந்து நுழைகிறான். போய் போய் பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த மூன்று பேரை அனுப்புகிறார்கள். அந்த விசாரணை அதிகாரிகள் மூன்று பேர் மொத்தம், ஹேமந்த் கர்கரே, விஜய் சலேஸ்கர், அசோக் காம்லே, இந்த மூன்று பேரையும் அனுப்புகிறார்கள் உள்ளே. காமா என்கின்ற அந்த மருத்துவமனை மருத்துவமனைக்கு முன்பே அஜ்மல் அஜ்மல் கசாப் வருகிறான். இவர்கள் எதிர்த்தாக்குதல் நடத்துவதற்காக அவர் போகிறார்கள். இது சொல்லப்பட்ட செய்தி. அதாவது வந்து குண்டு துளைக்காத உடை போடுகிறார்கள். ஆனால் நெஞ்சிலே மூன்று பேருமே கொல்லப்படுகிறார்கள், சுட்டு கொல்லப்படுகிறார்கள். இந்த மூன்று அதிகாரிகளோடு துணையாக வந்த ஒருவர் ஜாதவ், அவர் சொல்லுகிறார், சாட்சி சொல்லுகின்றார், காவல்துறை அந்த விசாரணையில சொல்லுகின்றார்கள், அஜ்மச அஜ்மல் கசாப் கொண்டு வந்தது ஏ கே ஃபார்ட்டி செவன், ஆனால் ஹேமந்த் கர்கரே நெஞ்சிலே துளைத்தது செவன்டி ஃபைவ் எம்எம் சாட்சி சொன்னார். ஆனால் வந்து யாருமே செய்யல. ஏனென்றால் மாலேகான் குண்டுவெடிப்பிலே ஆர் எஸ் எஸ் பின்னாடி இருந்தது, அந்த குண்டுவெடிப்பை கண்டு கண்டுபிடித்தது ஹேமந்த் கர்கரே. அதற்காகவே ஒரு பார்ப்பன இந்து சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவரை படுகொலை செய்தார்கள் என்று நாங்க சொல்லல. விசாரணை அதிகாரி ஜாதவ் சொல்கிறார், சாட்சியாக இருந்தவர் சொல்கின்றார். அப்படி சொந்த சமூகத்துக்காகவே, சொந்த சமூகமாக இருந்தாலும் சொந்த இந்துவாக இருந்தாலும் படுகொலை செய்வார்கள் அரசியலுக்காக. அப்படித்தான் இந்த சம்பவத்தை அவர்கள் அரங்கேற்றுவார்கள், அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணாமலையை போன்ற ஒரு அயோக்கியன், ஒரு வன்முறையை தூண்டக்கூடிய வன்மன் அரசியலில் நீங்கள் பார்க்கவே முடியாது. தஞ்சாவூரிலே மைக்கேல்பட்டி லாவண்யா என்கின்ற ஒரு மாணவி பள்ளியிலே, அவர் திருச்சபை, கிறிஸ்துவ திருச்சபை, கத்தோலிக்க திருச்சபை பள்ளியிலே படித்துக் கொண்டிருந்தார். அங்க இருக்கின்ற நெருக்கடியிலே மருந்து குடிச்சு அவர் வந்து தற்கொலை செய்ய முயற்சி செய்கிறார்கள்.
உடனே உடனடியாக அண்ணாமலை உடனே சாலை மறியல் தமிழ்நாடு முழுக்க. இங்க அங்க இருக்கின்ற திருச்சபை பள்ளி பள்ளியில கட்டாய மத மாற்றம் நடந்திருக்கு. அந்த கட்டாய மத மாற்றத்தின் மூலமாக தான் அந்த லாவண்யா வந்து சூசைட் பண்ணிட்டாங்க. அதற்கு முன்பாக போய் வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ எடுத்து அதை அவன் அண்ணாமலையினுடைய அவருடைய ட்விட்டர் பேஜில் அவரு சோசியல் மீடியாவில் ஒளிபரப்புறாங்க. தமிழ்நாடு முழுக்க ஒரே பதற்றம். கட்டாய மதமாற்றத்தின் மூலமாக தமிழ்நாட்டில் மிக மோசமான வன்முறையை தூண்ட முயற்சி செய்தார் அண்ணாமலை அவர்கள். சிபிஐ விசாரணை வேண்டும் என்று லாவண்யனுடைய அப்பா முருகானந்தம் மதுரை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கிறார்கள். சிபிஐ விசாரணை செய்தது. சிபிஐ விசாரணையுடைய அறிக்கையில சொன்னார்கள், கட்டாய மதமாற்றம் நடைபெறவில்லை. சிபிஐ சொன்னது. உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு என்னவானது? உயர்நீதிமன்றத்தில் தெளிவாக தீர்ப்பு சொல்லப்பட்டது, அந்த பள்ளியிலே கட்டாய மதமாற்றம் நடக்கவில்லை. அவர் அங்கிருக்கின்ற பள்ளியில் இருக்கின்ற பாடம் படிக்கிறதுல இருக்கின்ற நெருக்கடியிலே அவர் தற்கொலை பூச்சி மருந்து குடித்து செத்து போய்விட்டார் என்று தீர்ப்பு சொன்னது. தோழர்களே, இதுவரை அண்ணாமலை அந்த பதிவை அவருடைய முகநூலில் எடுக்கவில்லை. நீதிமன்றம் அது இல்லை என்று சொல்லிவிட்டது, சிபிஐ இல்லை என்று சொல்லிவிட்டது. ஆனாலும் இதை வைத்து வன்முறையை தூண்டுவதற்கு அண்ணாமலை அன்றைக்கு முயற்சி செய்தார். அது தோல்வி அடைந்து விட்டது. தமிழ்நாட்டில் எப்படியாவது பொய்யை புரட்டை சொல்லி வன்முறையை தூண்ட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதற்கு விடுதலை சிறுத்தைகளை பயன்படுத்துகிறார்கள். விடுதலை சிறுத்தைகளை பயன்படுத்துவதற்கு காரணம் ஆர் எஸ் எஸ் எதிராக, சங் பரிவார கும்பலுக்கு எதிராக கருத்தியல் ரீதியாக இந்த களத்திலே நாம் நிற்கின்றோம். தமிழ்நாட்டில் ஆர் எஸ் எஸ் வளராமல் போவதற்கு, அதுவும் த தலித்துகள் பகுதியிலே வளராமல் போவதற்கு, பாஜக காலூன்றாமல் இருப்பதற்கு விடுதலை சிறுத்தைகள் முக்கியமானது. கருத்தியல் ரீதியிலே நிற்கக்கூடிய கட்சி என்பதால் விடுதலை சிறுத்தைகளை அவர்கள் டார்கெட் செய்கிறார்கள். திமுகவோடு இருப்பதற்காக மட்டுமல்ல, கூட்டணியில் இருந்து திமுகவிலிருந்து நம்மை வெளியேற்றுவதற்கு முயற்சி செய்கிறார்கள் என்பது அது வேறு. ஆனால் அடிப்படையில் ஆர் எஸ் எஸ் இயக்கத்திற்கு பாஜகவுக்கு எதிராக சமரசம் இல்லாமல் கருத்தியல் ரீதியாக அம்பேத்கருடைய பிள்ளையாக செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் தலைவர், நம்முடைய தலைவர் என்பதால் தலைவரை குறிவைத்து ஒவ்வொரு தேர்தல் நேரத்திலும் இதை செய்கிறார்கள். நம்முடைய மக்களுடைய புரிதலுக்காக நாம் இதை சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. அண்ணன் சொன்னார்கள், அந்த செய்தியை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகின்றேன். மிக முக்கியமான செய்தியை சொன்னார்கள் அண்ணன் பசும்பொன் பாண்டியன் அவர்கள். இந்த குற்றப்பரம்பரை சட்டம் குறித்து சொன்னார்கள். அதில் ஒரு வரியில் மட்டும் சொல்லிவிட்டால் அதை மட்டும் நான் கொஞ்சம் விரிவாக நான் பேசிவிட்டு அதை நிறைவு செய்ய விரும்புகின்றேன். தோழர்களே, இந்த குற்றப்பரம்பரை சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்னுல இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவிலே பஞ்சாப் பகுதியில் இருக்கின்ற அங்கே நாடோடி மக்கள், பழங்குடி மக்கள், அவர்கள் வந்து கொள்ளையடிக்கிறார்கள், அவர்கள் வந்து திருடுகிறார்கள் என்று சொல்லி அதற்காக கொண்டு வந்தார்கள் ஒரு சட்டம். அந்த சட்டத்தின் அடிப்படையிலே இந்தியா முழுக்க இருநூத்தி பதிமூணு சாதிகளை அந்த குற்றப்பரம்பரை சட்டிய பட்டியலை சேர்க்கிறார்கள். அந்த பட்டியலில் யாரெல்லாம் இந்த திருடுகிறார்கள், யார் கொள்ளையடிக்கிறார்கள், இதெல்லாம் கண்டறிந்து, அதாவது அந்த அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய பகுதியில் தமிழ்நாட்டில் மட்டும் மொத்தம் எண்பத்தி ஒன்பது சாதியை அதில் சேர்க்கிறார்கள். இந்த குற்றப்பரம்பரை பட்டியலில் கள்ளர், மறவர், அகமுடையார் இந்த மூன்று சமூகம் மட்டும்தான் குற்றப்பரம்பரை பட்டியலில் இருந்தது போன்ற ஒரு பிம்பத்தை தொடர்ந்து சொல்லுகிறார்கள். இவர்கள் தான் வந்து இந்த குற்றத்தை செய்கிறார்கள், இவர்கள் தான் திருடுறாங்க, இவங்க தான் வந்து கொள்ளையடிக்கிறாங்க, இவங்க தான் இந்த கைரேகை சட்டம் இவர்களுக்கு தான் பொருத்தம் அப்படின்னு சொல்லி அதை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது அல்ல, அவர்கள் மட்டுமல்ல, கள்ளர், மறவர், அகமுடையார் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் மொத்தம் எண்பத்தி ஒன்பது சாதிகள். அதில் குறவருங்கிற ஒரு சாதி, உப்பு குறவருங்கிற ஒரு சாதி, தொம்பருங்கிற ஒரு சாதி, செட்டியார்ல ஒரு பிரிவு, கவுண்டர்ல வேட்டுவ கவுண்டர் இந்த குற்றப்பரம்பரையில் இருக்கிறாங்க. அவர்களோடு சேர்ந்து வட மா மாவட்டத்தில் பறையர்களும் இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தில் இருந்தார்கள், படையாட்சிகளும் அங்கே இருந்தார்கள், வன்னியர்களும் அங்கே இருந்தார்கள். இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தில் இந்த எண்பத்தி ஒன்பது சாதிகள்ல இந்த இந்த பட்டியல் எப்படி அவங்க வரையறுக்கிறாங்க அப்படின்னா, அந்த சாதினா ஒட்டுமொத்தமாக கள்ளர் அப்படின்னா கள்ளர் முழுக்க சாதி எல்லாம் வாங்க கையெழுத்து போடுங்க இல்லை, அதிலே கள்ளர் பஞ்சாயத்து என்று உருவாக்கி அந்த கள்ளர் பஞ்சாயத்தில் அவர்கள் ஒரு பத்து பேரை தேர்வு பண்ணுவாங்க. அந்த பத்து பேரை மந்தையில் வச்சு கையெழுத்து வாங்கிட்டு அனுப்பிடுவாங்க, போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியதில்லை. அதே மாதிரி தான் எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களும். ஒரு இப்போ பறையர்கள்னா பறையரில் குற்றப்பரம்பரை சட்டத்தில் கையெழுத்து போடுறவங்கன்னா எல்லாரும் போட வேண்டியதில்லை. இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் நம்ம தம்பிகளுக்கு எல்லாருக்கும் தெரியும், செல்வத்துக்கெல்லாம் தெரியும். இன்னைக்கு ஒன் டென் போடுறோம்ல ஸ்டேஷனில் போய், அதுபோல் அது ஒன் டென்னா இவர்கள் வந்து கண்காணிக்கப்படக்கூடியவர்கள், இவர்கள் ஆபத்தானவர்கள், தேர்தல் நேரத்தில் திருவிழா காலங்களில் இவர்களெல்லாம் கண்காணிக்கப்படக்கூடியவர்கள் சொல்லி ஒன் டென்ல கையெழுத்து வாங்குறான் இன்னைக்கும். அதனுடைய தொடர்ச்சி தான் அந்த கைரேகை சட்டத்தினுடைய தொடர்ச்சி தான், குற்றப்பரம்பரை சட்டத்தினுடைய தொடர்ச்சி தான் இந்த ஒன் டென்னு. ஆனால் தோழர்களே, அந்த சட்டத்தை ஏற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல உசிலம்பட்டி பெருங்காமநல்லூரில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நான் சொல்றேன். அதுல பதினேழு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். என்னை விட வந்து அண்ணனுக்கு அந்த வரலாறு நிறைய தெரியும். நான் சொல்ல வந்த செய்தி அதில் இருக்கின்றது.
பதினேழு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், மாயாக்கால் உள்ளிட்ட பதினேழு பேர். அன்றைக்கு முத்துராமலிங்க தேவருக்கு வயது பனிரெண்டு வயது. அவர் பசுமலையிலே படித்துக் கொண்டிருக்கிறார். இந்த பையன், இந்த தம்பி ராஜீவ்காந்தி சொல்ல நான் ஆப்பநாட்டு மறவன் சொல்றாருல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல தான் வந்து ஆப்பநாட்டு மறவர், கொண்டையம்பட்டி மறவர்கள்லாம் இந்த குற்றப்பரம்பரை பட்டியலில் சேர்க்கிறாங்க. அதுக்கு முன்னாடி சேர்க்கல. அதற்கு எதிராகத்தான் முத்துராமலிங்க தேவர் போராட்டம் நடத்துறாரு. தோழர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல அரசியல் திருத்த சட்டம், அந்த திருத்த குழுவுல புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அங்கே பேசுகிறார், அங்கே சொல்கிறார், இந்த குற்ற பரம்பரை சட்டம் அழித்தொழிக்கப்பட வேண்டும், இது ஆளுநருக்கு சிறப்பு அதிகாரம் கொடுக்கப்பட்டு யார் யார் எந்தெந்த சாதியெல்லாம் அவர்கள் கட்டுப்படவில்லையோ அவர்களையெல்லாம் நீங்கள் வந்து குற்றப்பரம்பரை கைரேகை சட்டத்திலே கொண்டு வந்திருக்கிறீர்கள், இது ஜனநாயகத்துக்கு எதிர் எதிரானது, மனித நாகரிகத்துக்கு எதிரானது என்று அன்றைக்கு அரசியல் திருத்த குழுவிலே பேசியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல. அதற்கு பிறகுதான் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் போராடுகிறார்கள். தோழர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன் ஐந்தாம் தேதி சுயமரியாதை இயக்கம், அதாவது நீதி கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு அன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருந்தவர் சுப்பராயன் அவர்கள், அவர் வந்து இந்த சட்டம் முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது என்று அறிவிக்கிறார். அறிவிக்கும் பொழுது ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள், இந்த சட்டம் ரத்து செய்யப்படுவதற்கு காரணம் நான் அல்ல, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அன்றைக்கு தேர்தல் குழுவில அவர் சொன்ன அந்த அடிப்படையில் தான் இந்த சட்டத்தை நாங்கள் ரத்து செய்கிறோம் என்று அன்றைக்கு சொன்னார்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இன்றைக்கு இந்த குற்றப்பரம்பரை சட்டம் ரத்து செய்யப்படுவதற்கு காரணம் புரட்சியாளர் அம்பேத்கரும் ஒருவர் என்பதை நான் நன்றியோடு நாம் பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அப்படிப்பட்ட அம்பேத்கருடைய பிள்ளைகளாக இருந்து நாங்கள் கேட்கின்றோம், ஒரு சமூகத்துக்கு எதிராக ஒருபோதும் எப்போதும் விடுதலை சிறுத்தைகள் மட்டுமல்ல, எந்த தலித்துகளும் இருக்க மாட்டார்கள், யாரும் இருக்க மாட்டார்கள். அண்ணன் சொன்னார், மண்டல் கமிஷன், மண்டல் கமிஷன் எதுக்கு உருவாக்கப்பட்டது? தலித்துகளுக்காக உருவாக்கப்பட்டது அந்த இடஒதுக்கீடு. மண்டல் கமிஷன்ல வந்து இடஒதுக்கீடு வந்து தலித்துகளுக்கு இல்ல, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு தான், முக்குலத்தோரை சேர்ந்தவர்களுக்கு, வன்னியர்களுக்கு. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அன்றைக்கு இந்த மண்டல் பரிந்துரை, மண்டல் கமிஷன் அங்கே சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும், அவர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று பேசியவர். இப்பொழுது நாடாளுமன்றத்திலே போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான ஸ்காலர்ஷிப்பு கொடுக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்திலே பேசுகிறார்கள்.
ஒரு சமூக நீதியின் அடிப்படையில் இங்கே வஞ்சிக்கப்பட்ட ஒரு சமூகம், பார்ப்பன கும்பலால் வஞ்சிக்கப்பட்ட சமூகம், சனாதன கும்பலால் வஞ்சிக்கப்பட்ட சமூகம், பிரித்தாளும் சூழ்ச்சியிலே இன்றைக்கு ஹச்ராஜா போன்றவர்கள் இன்றைக்கு பார்ப்பனத்தை நிலைநாட்ட முயற்சி செய்து கொண்டிருந்த பொழுது அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு தலித்துகளுக்கு மட்டுமல்ல பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இருக்கு என்பதை நாம் புரிந்து கொண்டு இந்த களத்திலே, அரசியல் களத்திலே நின்று நிதானமாக நாம் களமாடி கொண்டிருக்கிறோம். வெறுப்பு சாதி வெறுப்பல்ல, எல்லா சமுதாயத்தையும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். நான் வந்து முத முத கட்சியில சேரும்போது என்னை வந்து என்ன ஜாதினோட அவர் கேட்டதில்லை. ஏன்னா விடுதலை புலிகள் விடுதலை புலிகளுடைய அந்த அரசியலை உள்வாங்கி கொண்டு இந்த களத்துக்கே வந்திருக்கிறோம். ஒரு ஆயுத வழி போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய இயக்கமாக இது இருக்க வேண்டும் என்று வந்தவர்கள் நான் ஒருவன். தேர்தலுக்காக வந்ததில்லை. இந்த இயக்கம் ஒரு தேர்தல் அரசியலுக்கான இயக்கம் அல்ல, இது ஒரு விடுதலைக்கான இயக்கம். பல முறை பல இடங்கள்ல நம்முடைய தலைவர்கள் சொல்றாரு, தேர்தல் வரும் போகும். தேர்தல் எங்களுக்கு இது மையப்படுத்தி தேர்தலுக்காக நாங்கள் வேலை பார்க்கல. இந்த சமுதாய விடுதலைக்காக இந்த களத்திலே ஆயுதம் தூங்கி ஆயுதம் தூக்கி இந்த களத்திலே நின்று இங்க இருக்கின்ற ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு எதிராக களமாடுவதற்காக வந்தவர்கள். சும்மா தேர்தலுக்காக வரல, ஓட்டு பெறுவதற்காக வரல, எம்எல்ஏ ஆகணுக்காக வரல, எம்பிஆருக்காக வரல, சமூகத்தை அடியோடு மாற்றுவதற்காக வந்தவர்கள் விடுதலை சிறுத்தைகள். ஆகவே அண்ணாமலை, ஹச்ராஜா போன்றவர்கள் உங்களுடைய அரசியல் எங்களிடம் எடுபடாது. நாங்கள் தேர்தலை புறக்கணித்து விட்டு விட்டு கூட இந்த களத்திலே மோதுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கணும். கேவலம் தேர்தலுக்காக எங்க தலைவர் மீது நீங்க பழி போடுறீங்க, தேர்தலுக்காக ஒரு சாதிக்கு எதிராக நீங்க முன்னிறுத்துறீங்க. ஒரு கேவலமான அந்த புத்தியை அண்ணாமலை, ஹச்ராஜா போன்றவர்கள் நிறுத்த வேண்டும். நீங்க நீங்களே சவுக்கால அடிச்சுக்கோங்க, நீங்க உங்களுக்காக நீங்க செருப்பால அடிச்சுக்கோங்க, அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்க பக்கம் திருப்பாதீங்க. அண்ணாமலை போன்றவர்களை எச்சரிக்கை விடுறோம். உங்களுக்கு அரிப்பு எடுக்குதுன்னா நீ சாட்டால நீ அடிச்சுக்கோ, உங்களுக்கு வலிக்குதுன்னா நீ செருப்பால நீ அடிச்சுக்கோ, எங்க பக்கம் கொண்டு வராத. நீ செருப்பு போடு, செருப்பு போட போ. ஆனால் காலங்காலமாக செருப்பு போட மறுத்தவர்கள் இன்றைக்கு செருப்பு போட்டு இன்றைக்கு நடக்கிறோம். உனக்கு செருப்பு போடுவதற்கு வந்து உனக்கு மறுத்து கொண்டிருக்கின்றாங்க. விடுதலை சிறுத்தைகள் இந்த களத்திலே மிக தெளிவாக நிற்கின்றோம். அண்ணன் சொன்னாரு, இது மானம் உள்ள கூட்டம் என்று சொன்னார்கள். மானங்கெட்ட கூட்ட கூட்டத்தோடு மோதுவதை விட பெரியார் சொன்னதுதான், மானங்கெட்டவர்களோடு மோதுவது என்பது அரிது என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே நாம் மானமுள்ளவர்களாக, சுயமரியாதை உள்ளவர்களாக இந்த களத்திலே நிற்போம். சாதி ஒழிப்பு கொள்கையை முன்னிறுத்துகின்றோம். தமிழ் தேசியம் என்கின்ற பெயரிலே போலி தமிழ் தேசியம் பேசுகின்ற கும்பல் சங் பரிவார் கும்பலுக்கு ஆதரவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே ரெண்டு ஒட்டுக்குழுக்கள் இருக்கிறார்கள், நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆர் எஸ் எஸ் ஒட்டுக்குழுக்கள், ஒன்று விஜய் தலைமையிலான தவெக, இன்னொன்று சீமான் தலைமையிலான நாதக. ரெண்டுமே ஆர் எஸ் எஸ் ஒட்டுக்குழு. அவங்களுடைய கொள்கையை, அவர்களுடைய செயல் திட்டத்தை நடம நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒட்டுக்குழுக்கள். அவர்களால் நாம் எதிர்கொண்டு இந்த களத்திலே தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய கொள்கையை நாம் நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்தில் இருக்கிறோம். அதற்காகத்தான் நம்முடைய இந்த ஜனநாயக சக்திகள் அண்ணன் பசும்பொன் பாண்டியன் அவர்கள், மரியாதைக்குரிய தோழர் எஸ் ஆர் பாண்டியன் அவர்கள் உள்ளிட்ட அத்தனை பேரும் இந்த களத்தில் நின்று நாம் போராடி கொண்டிருக்கிறோம். கட்டாயம் நாம் வெல்வோம். புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பது நம்முடைய கடமை என்று சொல்லி, சனாதன கும்பலுக்கு எதிராக நாம் சமரசம் இல்லாமல் களமாடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.